vijayakanthோட உடல்நல குறைபாட்டுக்கு இவங்க தான் காரணமா? மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தாரு விஜயராஜ் என்கிற vijayakanth. இவரின் மனைவி பிரேமலதா. இவங்களுக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன்னு 2 மகன்கள் இருக்கிறாங்க. சிறு வயதுல இருந்தே சினிமா மீது இருந்த பிடிப்பின் காரணமா பல பள்ளிகள் மாறியும் அவரால் 10ஆம் வகுப்பு வர மட்டும்தான் படிக்க முடிஞ்சது. அதே நேரம் தான் விரும்பி பார்க்கும் எம்ஜிஆரின் திரைப்படங்களை சீன் பை சீனா தன் நண்பர்களிடம் விவரிக்கும் அளவுக்கு சினிமா மீது அவருக்கு ஆர்வம் இருந்தது. படிப்பை நிறுத்திய பிறகு கீரத்துறையில இருக்கும் தன் தந்தையின் அரிசி ஆலையில பணிபுரிந்தார். தனது நண்பர்களின் உந்துதலால தனக்கிருந்த ஆர்வத்தாலையும் சினிமால நடிப்பது என முடிவு செய்து சென்னைக்கு வந்தார். பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகள் மத்தியில் 1979ஆம் ஆண்டு MA. காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை படத்துல நடிச்சு தன் திரைப்பயணத்தை தொடங்கினார். விஜயராஜ் என்ற தன் பெயரை vijayakanth என மாற்றிக்கொண்டார். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோயில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என வெற்றி படங்களை கொடுத்து தமிழின் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச vijayakanth 1984ல மட்டும் ஒரே ஆண்டுல 18 படங்கள்ல நடித்து சினிமா துறையில வரலாற்று சாதனை புரிந்தார். 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் vijayakanth. பல ஆண்டுகளாக அடைக்க முடியாமல் இருந்த நடிகர் சங்க கடனை சிங்கப்பூர், மலேசியான்னு தமிழர்கள் அதிகம் வாழும் வெளிநாடுகள்ல நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி வட்டியும் முதலுமாக அடைத்தார். மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். 2002ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சத்துல இருந்தப்போ அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை என்கிற முழக்கத்துடன் மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில நடத்தினார். 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த vijayakanth 2016 தேர்தலில் விழுப்புரம் மாவட்டத்தின் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி அமைத்து 41 தொகுதிகளில் போட்டியிட்டு இவரது கட்சி 29 தொகுதிகளை வெற்றி பெற்றது. அதன் காரணமாக தமிழக சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றார். 2006 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக சார்பில் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
10 மே 2006 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவரது கட்சி வேட்பாளர்கள் 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டனர். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் மாநில அரசியல் கட்சியை தமிழகத்தில் துவங்கினார். முந்தைய வரலாறு 2015 தமிழ் திரையுலகில் தனது முத்திரையை பதித்த vijayakanth 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தனது மகன் சண்முக பாண்டியன் நடித்த சகாப்தம் திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். 1990 முதல் 1999 வரை இவர் பல்வேறு திரைப்படங்களில் நடித்த நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை அதிரடி திரைப்படங்களாகும். பல்வேறு தோல்விகளுக்கு பிறகு இவர் நடித்த தூரத்து இடிமுழக்கம் எனும் திரைப்படம் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் மறு உருவாக்கம் செய்யப்பட்டது. இந்த படத்திற்கு பிறகு தமிழின் முன்னணி நடிகர்களில் ஒருவரானார். 1984 தமிழில் ஒரே ஆண்டுல 18 படங்களை வெளியிட்ட நடிகர் என்ற வரலாற்றை படைத்தார். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர், அரசியலில் குறுகிய காலத்தில் முத்திரை பதித்தவர் என்று பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் vijayakanth. தொடக்கத்தில் பல வெற்றிகளை கொடுத்து முன்னணி நடிகராக உயர்ந்த vijayakanth தயாரிப்பாளராகவும் விருதகிரி என்ற படத்தை இயக்கி ஒரு இயக்குநராகவும் முத்திரை பதித்தவர். தான் நடிகராக இருந்த காலகட்டத்திலும் அரசியலில் இருந்த காலகட்டத்திலும் ஏராளமாக உதவிகளை செய்துள்ள vijayakanth படப்பிடிப்பு தளத்தில் அனைவருக்கும் சமமான உணவு வழங்க வேண்டும் என்ற விதிமுறையை கொண்டு வந்தவர் என்ற சிறப்பை பெற்றுள்ளார். மேலும் நண்பர்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர், உதவி என்று யார் கேட்டாலும் அனைவருக்கும் உதவுபவர் என்று அவருடன் இருந்த பலரும் கூறியுள்ளனர். தற்போது உடல் நலக்குறைவு காரணமாக அரசியல் மற்றும் சினிமாவில் இருந்து விலகியுள்ள vijayakanth குறித்து பிரபலங்கள் பலரும் நாள்தோறும் பேசி வருகின்றனர். vijayakanthின் உடல்நல குறைபாடுக்கு அவரின் நண்பர்கள் செய்த துரோகமே காரணம் என்றும் அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் அவரின் மனைவி ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமீபத்தில் கட்சி பொதுக்குழு கூட்டத்திற்கு vijayakanth வீல் சேரில் வந்ததை கண்டு அவரின் கட்சி பெண் தொண்டர்கள் கண்ணீர் விட்டு அழுதனர்.